இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கேரள மாநிலம் திருச்சூரில் எருமப்பட்டி திப்பிலசேரி பகுதியைச் சேர்ந்தவர் முப்பத்தைந்து வயதான ராஜு. இவர் குன்னங்குளம் என்கின்ற பகுதியில் பியூட்டி பார்லர் ஒன்று நடத்தி வருகிறார். இவருடைய ஆண் நண்பர் வழியாக சாவக்காடு பகுதியைச் சேர்ந்த எழுபத்தி ஒரு வயதான முதியவர் ஒருவருடன் ராஜுவுக்கு பழக்கம் ஏற்பட்டுள்ளது. கடந்த இருபது வருடங்களாக வெளிநாட்டில் பணிபுரிந்து நல்ல வசதியுடன் வாழ்ந்து வருவதை அறிந்த ராஜு முதியவருடன் நெருக்கமாக பழகியுள்ளார். ராஜுவும் அந்த முதியவரும் இவருடைய பியூட்டி பார்லர் அறை ஒன்றில் தனிமையாக இருந்துள்ளனர். தனிமையாக இருக்கும் புகைப்படங்களையும் ராஜு தன்னுடைய செல்போனில் எடுத்துள்ளார். இதனை அடுத்து இந்த நிர்வாண புகைப்படங்களை உங்களுடைய உறவினர்களிடம் காட்டி விடுவேன் என்றும் சமூக வலைதளங்களில் வெளியிட்டு விடுவேன் என்றும் மிரட்டி ஐம்பது லட்சம் ரூபாய் பணத்தை கேட்டுள்ளார். இதனைத் தொடர்ந்து அந்த முதியவரிடமிருந்து ராஜு மூணு லட்சம் ரூபாய் வரைக்கும் மிரட்டி பறித்ததாகவும் சொல்லப்படுகிறது. ஒரு கட்டத்தில் பொறுமையை இழந்த அந்த முதியவர் இது தொடர்பாக குன்னங்குளம் காவல் நிலையத்தில் புகார் கொடுத்தார். அந்த புகாரை அடுத்து விசாரணை நடத்திய போலீசார் ராஜுவை கைது செய்தனர். தொடர்ந்து இவரிடம் நடத்தப்பட்ட விசாரணையில் முதியவருடன் பழகி ஆண் நண்பருடன் சேர்ந்து பணம் பறிக்க முயன்றதாக தெரிய வந்துள்ளது. இந்த மோசடியில் முக்கிய குற்றவாளியாக கருதப்படும் ராஜுவின் ஆண் நண்பரை போலீசார் தேடி வருகிறார்கள். பாருங்க, பணத்துக்காக என்னென்ன வேலையெல்லாம் பார்க்குறாங்க அப்படின்ட்டு. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.